நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம் சார். ஒரு சிலர்லாம் பார்த்துருப்பீங்க, எல்லா விதமான சாமர்த்தியமும் அவருக்கு இருக்கும் சார். எப்படிப்பட்ட எதிரிகளாக இருந்தாலும் அந்த வீண் வம்பு வழக்கெல்லாம் வந்ததுன்னு வைங்க, அதிலிருந்து ஈஸியாக தப்பிச்சிடுவாங்க. அனைத்து விதங்களிலையும் எப்படி எந்த விதத்தில் வந்து எதிரிகள் அவர்களை தாக்கினாலும் எந்த விதத்திலேயாவது அவர்கள் வந்து எல்லா விதத்திலையும் வெற்றி வாகையை மட்டுமே சூடுவார்கள். அனைத்து விஷயங்களும் வெற்றி கிடைக்கும் அவர்களுக்கு. இந்த அமைப்பு எப்படி ஏற்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, புதன் ஒரு ஜாதக கட்டத்தில் நன்றாக இருக்கணும் சார். புதன்னாவே அவர் வந்து சாமர்த்தியசாலி, புத்திமான், அறிவாளி, படிப்புக்கு உகந்த கிரகம்னு கூட சொல்லுவாங்க சார் இது. ஏன்னா புதன்னாவே புத்திசாலி. ஒரு ஜாதக கட்டத்தில் புதன் மட்டும் நன்றாக இருக்கணும் சார். நாடி நரம்புக்கு சொந்தக்காரன் புதன். அது ஒரு வியாபார கிரகம் கூட சொல்லுவாங்க. வடகிழக்கு திசைக்கு உகந்தவன் சார் அவன். இந்த புதனுக்கு அதிதேவதை யாருன்னு கேட்டால் மகாவிஷ்ணு. இந்த மகாவிஷ்ணுவை வணங்கினால் மிகப்பெரிய புத்தி நுண்ணறிவு செயல்படும் சார். இந்த புதனுக்கு சொந்த நட்சத்திரங்கள் எதுன்னு கேட்டிங்கன்னா ஆயில்யம், கேட்டை, ரேவதி. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த பெருமை இந்த புதனுக்கு தான் உண்டு சார். புதன்னாவே அறிவு, வளர்ச்சி, சிந்தனை, எழுத்தாற்றல் மிக்க கிரகம் சார் அது. கல்வி ஞானத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் புதன். இந்த புதன் பாருங்க, ஒரு புத்திசாலின்னு சொல்கிறோம் இல்லையா? அதற்கடுத்து பாருங்க ராகு. ராகு வந்து யாருன்னு கேட்டிங்கன்னா அது ஒரு ரவுடி கிரகம், சூழ்ச்சி மூலமாக வெல்லும் தன்மை உடையவர். ராகுன்றவர் சூழ்ச்சி செய்து மற்றவர்களுக்கு தெரியாமலேயே மற்றவர்கள் பொருட்களை அபகரிப்பது எப்படி என்ற சூழ்ச்சி நிறைந்த ஒரே கிரகம் ராகு. இது ஒரு ரவுடி கிரகம்னு கூட சொல்லுவாங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு தீய கிரகம் சார். ஆசைகளை தூண்டி தூண்டி விட்டு சம்பாதிக்க வைக்கக்கூடிய கிரகம் ராகு. இது ஒரு அடாவடி கிரகம், திருப்தியே இல்லாத ஒரு கிரகம் இந்த ஜாதக கட்டத்தில் இருக்குன்னா அது இந்த ராகு தான். எவ்வளவு கொடுத்தாலும் சரி சார், இவர்களுக்கு ராகு தசை ஒருத்தர் நடக்குதுன்னா அவருக்கு வந்து எவ்வளவு பொருள் சம்பாதித்தாலும் சரி, எவ்வளவு பணத்தை சம்பாதித்தாலும் அவர்களுக்கு திருப்தி என்பதே இருக்காத ஒரே கிரகம். அதனால தான் கோடி கோடியாக சம்பாதிக்கக்கூடிய திறமை இந்த ராகு தசை நடந்தால் வரும். ஆவேசத்தன்மை மிக ஒரு இவர் யார் பேச்சுமே கேட்க மாட்டார். ராகு தசை ஒருத்தருக்கு நடந்தால் யார் பேச்சும் கேட்க மாட்டார். அவருக்கு என்ன தோணுதோ அதுதான் செய்வாங்க. சூரியன் சந்திரனுக்கு பொது எதிரி ராகு. பொதுவாகவே ஜோதிடத்தில் ராகுனாவே தீய கிரகம் தான் சார். இது வந்து திருவாதிரை, சுவாதி, சதயம் நட்சத்திரத்துக்கு சொந்தக்காரன். புதன் சுக்கிரன் வந்து ரொம்ப நட்பு கிரகம் சார் இவருக்கு. தென்மேற்கு திசைக்கு சொந்தக்காரன். 18 வருடங்கள் தசா காலம் நடத்துபவர் தான் ராகு. இதே கேது பாருங்க, அப்படியே ஆப்போசிட். மறைமுக விஷயங்கள் அனைத்தும் புரிய வைப்பார் சார்.
மறைப்பொருள்களை உணர வைப்பவர். நான் யார், நீங்கள் யார் என்பதை உங்களுக்கே உணரக்கூடிய தன்மையை கொடுப்பவர் தான் இந்த கேது. கேதுவை மட்டும் அவ்வளவு சீக்கிரம் புரிந்து கொள்ளவே முடியாது சார். இந்த ராகு கேது தசா காலம்லாம் வந்ததுன்னு வைங்க, எல்லா ஜோதிடருமே திணறுவாங்க ஒரு சில விஷயங்களில். பலன் சொல்கிறதுக்கே திணறக்கூடிய ஒரு கிரகங்கள் தான் ராகு கேது தசா காலம் வந்தால் சொல்வதற்கு. அப்போ இந்த கேதுவை மட்டும் அவ்வளோ சீக்கிரம் புரிந்து கொள்ளவே முடியாது சார். இந்த 9 கிரகங்களில் கேது தான் பலமான கிரகம். கேதுவை பார்த்து பயப்படாத கிரகமே கிடையாது, பயப்படாத மனிதனே கிடையாது. கேது தசை வந்தவன் பயந்து ஒளிந்து கொள்வான் மனிதன். பற்றற்று இருக்கணும் சார். கேது தசைனாவே பற்றற்று இருந்தால் பழிச்சுக்கலாம். பேராசை பட்டாங்க பெரு நஷ்டம் கண்டிப்பாக ஏற்படுத்தாமல் போகாது. மிக நுண்ணிய நரம்புகளுக்கு சொந்தக்காரன் சார் கேது. உங்கள் உடம்புல மிக மிக மெல்லிய நுண்ணிய நரம்புக்கு சொந்தக்காரன் தான் கேது. ஆன்மீகம், ஜோதிடம், மருத்துவம், சட்டத்துக்கு புறம்பாக யாராவது செயல்பட்டாங்கன்னா அவர்களை தண்டிக்கக்கூடியவர் இந்த கேது தான். கேதுவின் ஆதிக்கம் உடைய துறைகள் தான் இதெல்லாம். சட்டம், மருத்துவம், நீதி, இதெல்லாம். மறைமுகமான உள்ள விஷயங்களை அனைத்தும் வெட்ட வெளிச்சமாக அப்படியே பட்டவர்த்தமாக சொல்லிடுவார் சார். ஆனால் எப்போ சொல்லுவார், எந்த நேரத்தில் சொல்லுவார்னு தெரியாது. அதனால் இந்த கேது தசை 7 வருடம் நடக்கும். எதுக்கு இது சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இப்போ பாருங்கள், புதன் என்னவே காலபுருஷனுக்கு 3ஆம் வீட்டு அதிபதி, 6ஆம் வீட்டு அதிபதி சார் புதன். அப்போ ஒரு ஜாதக கட்டத்தில் புதன் ராகு இணைவு பெற்றிருந்தால் அவருடைய அந்த புதன் தசா ராகு தசைலாம் வந்து நான் மிகப்பெரிய ஆட்டத்தை கொடுத்துரும் சார். இன்னும் புதன் வக்கரம் பெற்று ராகுடன் சேர்ந்திருந்தால் மிகப்பெரிய யோகத்துக்கு சொந்தக்காரனாக இருப்பாங்க. இப்போ புதன் ராகு இணைவு பெற்ற ஒரு ஜாதக கட்டத்தில் இருந்து தசா வந்ததுன்னு வைங்க, புதன்னாவே மிகப்பெரிய யோகத்துக்கு சொந்தக்காரன். இந்த இணைவு, புதன் ராகு இணைவு எந்த ஜாதகங்களில் எல்லாம் இருக்குமோ அந்த ஜாதகத்தில் எல்லாம் பார்த்தீங்கன்னு வைங்களேன், அவர்களுக்கு பல மடங்கு அதனுடைய தன்மைக்குண்டான பலனை வந்து அள்ளி கொடுக்கும் சார். நல்ல பலன்களை கொடுக்கும். புதன் ராகு ஒரு ஜாதக கட்டத்தில் இணைவு பெற்றிருந்தால் பல மடங்கு அதிகமாக கொடுக்கும். எதிரி யார், அவனுடைய பலகீனம் என்னன்னு தெரிந்து, புதனா புத்தி இல்லையா, ராகுனா சூழ்ச்சி, ரெண்டும் சேர்ந்தா என்ன பாருங்க. இந்த புத்தியை வச்சு சூழ்ச்சி செய்து எதிரிக்கே தெரியாமல் அவனுடைய பலகீனத்தை தெரிந்து கொண்டு அவனுடைய பொருட்களை ஆட்டே போடுறவன் தான் சார் புதன் ராகு. தெரிந்து கொண்டு அவர்களுடைய பலகீனத்தை தெரிந்து கொண்டு வெற்றி அடையக்கூடிய ஒரே சூட்சம் நிறைந்தவர் தான் இந்த புதன் ராகு. புதன்னா புத்திசாலி, ராகுனா சூழ்ச்சி, ரெண்டும் சேர்ந்து அந்த வேலையை செய்யும். ஒரு ஜாதக கட்டத்தில் இந்த புதன்ராகு இணைவு பெற்றிருந்தால் மற்றவர்களுக்கே தெரியாமல் இவர்களுடைய புத்தியை யூஸ் பண்ணி மற்றவர்களை திசை திருப்பி எளிதில் வெற்றி அடைந்து விடுவார்கள் சார். மற்றவர்களை ஆசையை தூண்டிவிட்டு பலவிதமான புத்திகளை பிரயோகித்து வெற்றி அமைக்கக்கூடிய சூட்சுமத்தை வாரி வழங்குபவர்கள் தான் இந்த புதன்ராகு. யாருடைய ஜாதக கட்டத்தில் இந்த புதன்ராகு இணைவு பெற்றிருக்கோ அவர்கள்லாம் வந்து மற்றவர்களுக்கு தெரியாமலேயே எப்படி செய்யணும், எந்த விதத்தில் அவனுடைய பலகீனம் இருக்குது எல்லாத்தையும் ஆராய்ச்சி பண்ணி இவர்கள் அதிகமாக சூழ்ச்சி நேர்ந்து அடிப்பாங்க சார். நிறைய பாருங்கள், புதன்ராகு இணைவு பெற்றிருந்தால் நிறைய பேர் வந்து ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்டில் இருப்பாங்க, விஞ்ஞானியாக கூட இருப்பாங்க ஒரு சிலர். இந்த புதன் ராகுனாவே மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய சார். ஆராய்ச்சி துறைகளில் இருப்பாங்க சார். புதன்ராகு புதன்கேது இணைவு எந்த ஜாதக கட்டத்தில் இருக்கோ அவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஆராய்ச்சி துறைகளில் பல தொடர்புகளில் மறைமுக தொடர்பு மூலமாக மறை பொருட்களை வெளியே தூக்கிட்டு வந்து போட்டு வெட்ட வெளிச்சமாக்குவது தான் சார் உங்களுடைய வேலை. அதாவது இந்த உலகத்துக்கே தெரியாத ஒரு சக்தி இருக்கு இல்லையா, ஒரு விஞ்ஞானம் இருக்கும். அந்த விஞ்ஞானத்தை புரிந்து கொண்டு இவர்கள் எப்பொழுது அதை தூக்கி மொத்தத்தையும் வந்து இதுதான்டான்ட்டு பட்டவர்த்தம் ஆக்கிடுவாங்க, வெட்ட வெளிச்சமாக ஆக்கிடுவாங்க. அப்படி இதுதான் இந்த சக்தி, இதுதான் இதனுடைய பொருள், இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு பட்டவர்த்தமாக்கி அதனால் பொருளை சம்பாதிக்கக்கூடியவர்கள் இந்த புதன்ராகு இணைவு பெற்றவர்கள். காலபுருஷ தத்துவத்துக்கு பாருங்கள், அவர் வந்து மூன்றாம் வீட்டு அதிபதியாகவும் ஆறாம் வீட்டு அதிபதியாகவும் வருவார். அப்போது இந்த ஸ்தானங்களுக்கு உண்டானவர் யாருன்னு கேட்டால் புதன் தானே. மிதுன லக்னத்துக்கு உண்டானவர் புதன், கன்னி லக்னத்திற்கு உண்டானவர் புதன். மிதுன ராகு கன்னி கேது மிகப்பெரிய யோகங்களை அள்ளி வழங்கும் சார். மிதுனத்தில் புதன்ராகு இணைவு இருந்தால் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். அதே மாதிரி கன்னி ராசியில் புதன்கேது இணைவு பெற்றிருந்தது, இல்லை கேதுக்கு வீடு கொடுத்த புதன் ஆட்சி பெற்றிருக்காருன்னா மிகப்பெரிய யோகங்களை அள்ளி வழங்கக்கூடியது சார் இது. இப்போ பாருங்கள், காலபுருஷனுக்கு மூணாம் இடம் மிதுனம், ஆறாம் இடம் கன்னி. மிதுனத்தில் ராகு இருந்தால் கண்டிப்பாக மிகப்பெரிய யோகங்களை வாரி வழங்கும் என்பது நிதர்சனமான உண்மை சார். அதே மாதிரி கன்னி கேது எந்த விதத்திலையும் கெடுக்கவே கெடுக்காது. அதில் பாருங்க, புதனுக்கு உண்டான நட்பு கிரகங்கள் சூரியன் சந்திரன் இருப்பார், செவ்வாய் இருப்பார். அப்போ பிரமாதமான யோகங்களை அள்ளி வழங்கக்கூடியவர் தான் சார் இந்த கன்னி கேது ஸ்தானம். அதாவது இந்த கன்னி கேது இந்த மிதுனம் புதன்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்தான பலம் அதிகமாக இருக்கும் புதனுக்கு. ஆறாம் இடத்தில் கன்னி கேது இருந்தால் எதிரியை வெல்லக்கூடிய தன்மை சார். காலபுருஷனுக்கு ஆறாம் இடம் தான் கன்னி. அந்த கன்னியில் மட்டும் புதன் கேது இணைவோ அல்லது கேதுக்கு வீடு கொடுத்த புதன் ஆட்சி பீடத்தில் இருந்தாருன்னு வைங்க, இந்த கேது தசை இவர்களுக்கெல்லாம் வரும்போது மிகப்பெரிய யோகத்தை கொட்டி கொடுக்கும் சார் இவர்களுக்கு. அப்போ அதே மாதிரி புதன் கேது இணைவு பெற்றிருக்குன்னு வைங்க ஒரு ஜாதக கட்டத்தில், இவர்கள் என்ன செய்கிறாருன்னே மற்றவங்களுக்கு தெரியாது. பார்த்தாக்கா அப்படியே அப்படியே அப்பாவி மாதிரி இருப்பாங்க, புதன் கேது இணைவு இருப்பாங்க. ஆனால் விஞ்ஞானத்துறையிலே நுண்ணறிவு அணு அணுவாக வந்து அவர்கள் வந்து ஆராய்ச்சி செய்வாங்க. கண்ணுக்கே தெரியாத ஒரு அணுசக்தியை உருவாக்குவது தான் இந்த புதன் கேது இணைவு இருக்கிறது. அப்போ இந்த புதன் கேது ஒரு ஜாதக கட்டத்தில் இணைவு இருந்தால் இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று மற்றவர்களுக்கு எதுவுமே தெரியாது சார். எதுவுமே சின்ன அளவில் கூட வெளியே தெரியாது என்ன செய்கிறாங்கன்றது. ஒரு தடயமும் தெரியாது. இவங்க என்ன தான் பண்ணுறாங்கன்னே தெரியாது. ஏதோ போகிறாங்க வராங்கன்னு தான் நினைப்பாங்க. ஆனால் ஒரு விஷயமே வெளியே லீக் ஆகாமல் பார்த்துப்பாங்க. திடீரென்று அமைதியாக சாந்தமாக இருந்த அமைதியாக இருந்த இவர்கள் இப்படிப்பட்டவரா இவர், இவரா அப்படி என்று சைலண்டாக ஒரு வெற்றி கொடியை நாட்டி மிகப்பெரிய உச்சத்துக்கு புகழையும் பேர் புகழையும் அடைஞ்சிடுவாங்க. இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றே தெரியாமல் மறைமுகமாக இருக்கும் விஷயங்களை தூக்கி வெளியில் போட்டு பட்டவர்த்தனமாக வெளியே தெரிய வச்சிடுவாங்க. மறை பொருட்களை வெளியே சொல்லக்கூடியவர் தான் புதன் கேது. அப்போ இந்த புதன் கேது இணைவு யார் ஜாதக கட்டத்தில் இருக்கோ அவர்களுக்கு மருத்துவத்துறை சார்ந்த விஷயங்களில் ஒரு மிராக்கலை பண்ணுவாங்க சார். அவங்க புதன் கேது இணைவு இருந்தால் மருத்துவத்துறையில் மருந்துகள்லாம் கண்டுபிடிக்கிறாங்க பாருங்கள். அவருடைய ஜாதக கட்டத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்டில் மெடிக்கல் லைனில் இந்த புதன் கேது இணைவு நிச்சயம் இருக்கும் சார். இவர்கள்லாம் அந்த மருத்துவத்துறையில் வந்து ஒரு பெரிய சாதனை படைப்பார்கள். இவர்கள் திறமை எங்கே இருக்குன்னே தெரியாமல் சைலண்ட்டாக இருந்து இவங்க திறமையை உடல் மொழி மூலமாகவும் பேச்சு மொழி மூலமாகவும் தன் திறமையை காட்டிக்கொள்ளாமல் திடீரென சாதனையை படைக்கக்கூடிய உன்னதமான நபர்கள் புதன் கேது இணைவு பெற்றவர்கள் சார். ராகு கேதுகளுக்கு ஒரு சப்போர்ட்டிவான கிரகம் தான் சார் புதன். எந்த விதத்திலையும் வீழ்ச்சியை ஜாதகருக்கு கொடுக்கவே கொடுக்காது சார். எந்த விதத்திலையும் கொடுக்காது ஜாதகருக்கு. இன்னும் இந்த புதன் கேது புதன் ராகு இணைவு பெற்று குரு பார்வை பெற்றதுன்னு வைங்க, சுக்கிரன் பார்வை இருந்ததுன்னு வைங்க, அல்ல சுக்கிரன் கூட சேர்ந்துருந்தால் மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுக்காம விடாது சார் இவர்களுக்கு. எதிரிக்கு வீழ்ச்சியை எதிரிக்கே தெரியாமல் மொத்த கதையை முடித்து வெற்றி வாகை சூடக்கூடியவர்கள் தான் இந்த புதன் கேது புதன் ராகு. ஜாதகருக்கு எந்த விதத்திலும் வீழ்ச்சியே கொடுக்காத ஒரு புதன் கேது புதன் இணைவு. ஆனால் புதன் கேது இணைவு இருந்ததுன்னா முறை தவறிய காதல் ஏற்படும். புதன் கேது இணைவு இருந்தால் இவர்கள் வந்து காதல் விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். இல்லைன்றால் இவர்களுடைய நேம் கெட்டுரும் சார். இவருடைய பேர் கண்டிப்பாக கெடுத்து கூட்டிச்சோறாக்கும். அப்போது ஒரு விஷயங்களில் பார்த்தீங்கன்னாக்கா புதன் கேது புதன் ராகு மிகப்பெரிய உன்னதமான பலன்களை நிச்சயம் கொடுப்பது என்பது தான் நிதர்சனமான உண்மை. இந்த புதன் ராகு இருந்தால் மிகப்பெரிய யோகத்தையும் கொடுக்கும். அதே சமயத்தில் புதன் உச்சம் பெற்ற புதனுடன் ராகு இருந்தாலோ, அல்லது ஆட்சி பெற்ற புதனுடன் ராகு இருந்தாலோ, அல்லது கேது இருந்தாலோ இந்த யோகத்துக்கு முக்கியமான சொந்தக்காரர்கள் சார். இவர்களுடைய திறமையால், இவர்களுடைய அறிவு வளர்ச்சியால், இவர்களுடைய நுண்ணறிவால் மிகப்பெரிய யோகத்தையும் பண பலத்தையும் நிச்சயம் கொடுக்கும் என்பது தான் நிதர்சனமான உண்மை. இந்த புதன்ராகு புதன் கேதுவை குரு பார்வையுடன் இருந்ததே இருந்து புதன்ராகு புதன் கேதுவிற்கு குரு பார்வை இருந்து அந்த புதன் தசாவோ இல்லை ராகு தசாவோ கேது தசாவோ வந்துடுச்சுன்னா மிகப்பெரிய யோகத்திற்கு சொந்தக்காரன் சார் இவர். மிகப்பெரிய பணபலத்துக்கு சொந்தக்காரன். மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில் இவர்களுக்கு பணத்தையும் தன லாபங்களையும் அள்ளி கொடுத்து மிகப்பெரிய புகழ் உச்சியில் உட்கார வச்சு மற்றவர்கள் அண்ணாந்து பார்க்கக்கூடிய வாழ்க்கையை நிச்சயம் கொடுக்கும் சார் இந்த புதன்ராகு புதன் கேது குரு பார்வையில் இருந்துட்டாக்கா மிகப்பெரிய யோகத்தை நிச்சயம் கொடுக்கும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. எனவே நேயர்களே, உங்கள் ஜாதக கட்டத்தை செக் பண்ணிக்கிங்க. நான் சொல்லும் இந்த புதன்ராகு மிதுன ராசியிலேயோ அல்லது கன்னி ராசியிலேயோ அமர்ந்திருந்தால் மிகப்பெரிய யோகத்துக்கு சொந்தக்காரன் சார் இவர்கள். அப்படிப்பட்ட யோகம் உங்களுக்கு அமைய வேண்டும் என்றால் இந்த மிதுன ராசியிலேயோ கன்னி ராசியிலேயோ புதன் கேது அணியம் பெற்று இதனை குரு பார்வையில் இருந்தால் மிகப்பெரிய ராஜயோகத்திற்கு சொந்தக்காரன் என்பது தான் நிதர்சனமான உண்மை. எனவே நேயர்களே, உங்கள் ஜாதகத்தை செக் பண்ணிக்கிங்க. அப்படி பார்க்க தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ் ராஜை தொடர்பு கொண்டு உங்கள் சந்தேகங்கள் அனைத்தையும் நிச்சயம் இவர் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.